Annamalai அடித்த அடி, முதல்வர் எடுத்த ரகசிய சர்வே, அதிர்ந்த கோபாலபுரம், பிரதமரிடம் சரணாகதியடைந்த சர்வாதிகாரி. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக மும்மொழி குறித்த விவாதங்கள் தான் நடந்து வருகிறது. தேசிய கல்விக் கொள்கை பற்றி பாஜக மாநில தலைவர் Annamalai கொடுத்த ஒரு பேட்டி பட்டி தொட்டி எங்கும் பரவியது. Annamalai மேடைதோறும் திமுகவின் வண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்றி வருகிறார். உதயநிதி தொடங்கி AnbilMahesh என அனைவரையும் வெளுத்து வாங்கிவிட்டார். மேலும் Annamalai யின் பேச்சு குறித்தும் மும்மொழி குறித்தும் மக்களிடையே ரகசிய சர்வே எடுக்கப்பட்டுள்ளது. சர்வேவின் முடிவுகள் ஆளும் தரப்புக்கு இடியை இறக்கி உள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் பேசுகையில், சிபிஎஸ்இயை விட அதிக தரத்தில் இலவச கல்வி வழங்க முன்வந்தால் அதில் கூட அரசியல் செய்கின்றனர். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது முக்கியம் இல்லை, அதில் திராவிட லேபிள் இருக்க வேண்டும் என அரசியல் கட்சிகள் அடம் பிடிப்பதால் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனாலேயே பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழக அரசு ஒப்புக்கொள்ள மறுப்பதாக சாடி உள்ளனர். தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மாட்டோம் என கூறும் தமிழக அரசு அதன் ஒரு பகுதியான இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், ஹைடெக் லேப் உள்ளிட்டவற்றை ஏற்கனவே செயல்படுத்தி வருகிறது. ஏற்கனவே இதுபோன்ற மாதிரி பள்ளிகளுக்கு தமிழக அரசு அனுமதி அளித்த நிலையில் பிரதமர் பெயர் வைக்க வேண்டும் என்ற காரணத்தால் இதை மறுப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதேபோல் அரசு பள்ளி ஆசிரியர்களிடையே நடத்தப்பட்ட ரகசிய சர்வேயில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்பதன் வாயிலாக ஏழை எளிய மாணவ மாணவியர் படிக்கும் அரசு பள்ளிகள் சிபிஎஸ்இ தரத்திற்கு மாறும். தமிழக கல்வி முறையை தரம் வாய்ந்ததாக மாற்ற தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவது நல்லது என அரசு பள்ளி ஆசிரியர்களே கூறுகின்றனர். தேசிய கல்விக் கொள்கையை பாஜக ஆளும் மாநிலங்கள் மட்டுமின்றி பிரதான எதிர்க்கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் ஆளும் மாநிலங்கள் கூட அமல்படுத்தியுள்ளன. கர்நாடகா, கேரள அரசுகள் ஏற்ற நிலையில் தமிழக அரசு மட்டும் அரசியலாக்கி வருகிறது. தேசிய கல்விக் கொள்கையில் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வியில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது தமிழ் மட்டும் பயிற்று மொழி, தாய்மொழியில் கற்பதால் குழந்தைகள் எளிதாக புரிந்து கொள்கின்றனர் என ஆய்வுகள் கூறுகிறது. அரசு பள்ளிகளிலிருந்து தனித்துவமாக காட்டிக்கொள்ள தனியார் பள்ளிகள் ஆங்கில வழி, ஹிந்தி மொழி பாடம், கேஜி வகுப்புகள் உள்ளிட்டவற்றை கையில் எடுத்து மாணவர்களை அதிக அளவில் சேர்த்துக் கொள்கின்றன. அதனால்தான் அரசு பள்ளிகளில் ஹிந்தி கற்பிப்பதை தனியார் பள்ளிகள் விரும்புவது இல்லை. அவற்றிற்கு ஆதரவாகவே அரசின் குரலும் நிலைப்பாடும் இருப்பதாக தெரிகிறது. தாய்மொழி கல்வியை தனியார் அரசு பள்ளிகளில் பேதமின்றி அமல்படுத்தினால் தனியார் பள்ளிகளுக்கு வரவேற்பு குறையும். அரசு பள்ளிகளில் கேஜி, எல்கேஜி, யூகேஜி ஆகிய வகுப்புகளையும் உருவாக்க வேண்டியிருக்கும். இதனால் அரசு தனியார் பள்ளிகளிடையே வித்தியாசம் இல்லாத நிலை உருவாகும் என கூறியுள்ளார்கள். மேலும் எட்டாம் வகுப்பில் இருந்து தொழிற்கல்வி கற்கும் வாய்ப்பு, மேல்நிலை வகுப்புகளில் விருப்ப பாடத்தை தேர்வு செய்து படிக்கும் வாய்ப்பு என மாணவர்களின் திறன் வளர்ப்புக்கு இந்த திட்டத்தில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன.
தமிழக பள்ளிக்கல்வி தரத்தை பொறுத்தவரை தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திய மற்ற மாநிலங்களை விட பின்தங்கியே உள்ளது. நீட், ஜேஇஇ உள்ளிட்ட உயர்கல்வி நுழைவுத் தேர்வுகளை சந்திப்பதிலும் தமிழக பாடத்தில் படிக்கும் மாணவர்கள் திணறி வருகின்றனர். அதனால் இதை அரசியலாக்காமல் ஏழை எளிய மாணவ மாணவியர் படிக்கும் அரசு பள்ளிகளை தரம் வாய்ந்ததாக மாற்ற தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவது நல்லது என சர்வே முடிவுகள் கூறி வருகிறது. மேலும் மக்களிடையே தேசிய கல்விக் கொள்கை மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது என முதல்வருக்கு ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி நடத்திய போராட்டமும் அட்டர் பிளாப். இதை பற்றி இனி யாரும் வாயை விடக்கூடாது என அமைச்சர்களுக்கு வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா. இதனைத் தொடர்ந்துதான் முதல்வர் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.